இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிடும் என்று பிரசாந்த் கிஷோர் கூறியது அக்கட்சியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அதிகாரப்பூர்வமற்ற நபர்கள் கட்சி பெயரை பயன்படுத்தி ஊடக விவாதங்களில் பங்கேற்றது தெரிவிக்கும் கருத்து மற்றும் நிலைப்பாடுகளை தமிழக மக்களும் கட்சி தொண்டர்களும் நம்ப வேண்டாம் என தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் கூறியுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் வெளியிட்ட அறிக்கையின் வாயிலாக பிரசாந்த் கிஷோர் பேசிய பேச்சுகளுக்கும் தன் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை மறைமுகமாக அறிவுறுத்தியுள்ளார்.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகம் துவங்கியதற்கு பின்பு பார்த்தோமேனால் இதுவரை நடிகர் விஜய் அவர்கள் கூட்டணி தொடர்பாகவோ அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பாகவோ வந்து பார்த்தோமேனால் எந்த ஒரு விளக்கமே இதுவரை அளிக்கப்படாத நிலையில் தற்பொழுது முதன் முறையாக பார்த்தோமேனால் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். தொலைக்காட்சி செய்தி ஊடகங்களில் நடைபெறக்கூடிய விவாதங்களில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்களோ அல்லது மற்ற நபர்களோ இதுவரை அறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுடைய கருத்துக்கள் மட்டுமே தமிழக வெற்றி கழகத்தின் கருத்துக்களாக வந்து நிலைப்பாடாகும். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரை கழக தலைவர் அவர்கள் அறிவித்து கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை, மாணவர்கள் பாராட்டு சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கியது, வெற்றி கொள்கை திருவிழா, கழக ஆண்டு விழா என குறிப்பிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வந்து பார்த்தோமேனால் செய்தி தொடர்பாளர்கள் நிறைய பேர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுடைய கருத்துக்கள் தான் வந்து பார்த்தோமேனால் கட்சியின் முக்கிய கருத்தாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டு தினங்களுக்கு முன்பு பார்த்தோமேனால் வியூக அமைப்பாளரும் சன் சுராஜ் கட்சியின் தலைவருமான பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தற்பொழுது தனியார் ஊடகங்களுக்கு அவர் பேட்டியளித்திருக்கிறார். அதில் தமிழக வெற்றி கழகம் தனித்துதான் வந்து களம் காணும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
சிவராமன், தொடர்ந்து எந்த கட்சியுடனும் சேரவிடாமல் தவெகவை மடைமாற்ற காய் நகர்த்தப்படுகிறதோ என்ற சந்தேகம் விஜய்க்கும் நிர்வாகிகளுக்கும் ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கு. இதனுடைய உண்மை நிலவரம் என்ன?
அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இது தொடர்பாக கூட்டணி தொடர்பாகவோ அல்லது கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாகவோ இதுவரை பொதுவெளியில் அறிவிக்கப்படாத நிலையில் தற்பொழுது முதன்முறையாக தேர்தல் வியூக அமைப்பாளரான பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தனியார் ஊடகத்தில் அளித்திருந்த பேட்டியின் பொழுது அவர் தெரிவித்திருந்த முக்கிய கருத்து தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் மட்டுமல்லாது அரசியல் வட்டாரத்திலும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தமிழக வெற்றி கழகமும் அஇஅதிமுகவுடன் வந்து பார்த்தோமேனால் கூட்டணி அமைத்து போட்டியிடும் என கடந்த சில நாட்களாக செய்தி வெளிவந்த நிலையில் தற்பொழுது முதன் முறையாக கூட்டணி குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரோ அல்லது பொதுச் செயலாளரோ அதிகாரப்பூர்வ கருத்து தெரிவிக்காத நிலையில் வியூக அமைப்பாளர் கருத்து தெரிவித்திருப்பது தற்பொழுது மீண்டும் பேசுபொருளை கிளப்பியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு அந்த விழாவின் பொழுதே பிரசாந்த் கிஷோர் அவர்களை மேடை ஏற்றியது கட்சி நிர்வாகிகள் மத்தியில் சலசலப்பை உண்டு பண்ணியது. ஏனென்று சொன்னால் க கட்சியில் இதுவரை தமிழக வரலாற்றில் எந்த ஒரு கட்சியும் வியூக அமைப்பாளரை கட்சி ஏற்றி அவர்களை சிறப்பு அழைப்பாளர்களாக வந்து பார்த்தோமானால் இதுவரை அமர்த்தாத நிலையில் தமிழக வெற்றி கழகம் முதன் முறையாக அவர்களை மேடையேற்றியிருந்ததும் அதே போன்று பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பேசியிருந்ததும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருந்தது. அதே போன்று அவர் வந்து பார்த்தோமேனால் கெட் அவுட் என்ற ஒரு கேம்பெயினையும் துவங்கியிருந்தார். இதில் மும்மொழி கொள்கைக்கு அதே போன்று இந்தி திணிப்பு உள்ளிட்டவர்கள் எதிராக பார்த்தோமேனால் ஒரு கையெழுத்து இயக்கமும் துவங்கப்பட்டது. இதில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கையெழுத்திட மறுத்துவிட்டார். அப்பொழுது இது மிகப்பெரிய ஒரு போஸ் பே பேசுபொருளாகவும் மாறியிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தெரிவித்திருந்த கருத்து தான் தற்பொழுது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மத்தியில் புகைச்சலை கிளப்பியிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு கட்சியின் தலைவரோ அல்லது பொதுச் செயலாளரோ தான் கூட்டணி குறித்தோ அல்லது மற்ற விஷயங்கள் குறித்தோ அதிகாரப்பூர்வமான ஒரு முடிவுகளை எடுக்க முடியும். தற்பொழுது இது போன்ற வியூக அமைப்பாளர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கருத்தினால் தற்பொழுது பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வெளிப்படையாகவே ஒரு கருத்து நேற்றைய தினம் அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். இது இதுவரை கட்சி துவங்கியதற்கு பின்பு பொதுச் செயலாளரான அந்த ஆனந்த் எந்த ஒரு அறிக்கையும் வெளிப்படையாக வெளியிடாத நிலையில் முதன் முறையாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கைகளும் தற்பொழுது இரண்டு தரப்பினருக்கும் இடையேயான அந்த உரசலை காட்டுவதாகவே தற்பொழுது அமைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் வியூக அமைப்பாளர் என்பவர்கள் பின்னிருந்து அவர்களுடைய கட்சியின் வந்து வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்கும் அதே போன்று களத்தில் சென்று வந்து வாக்குகளை அதிகரிப்பதற்குமான கருத்துக்களை மட்டுமே தெரிவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலையில் இது போன்று பொதுவெளியில் தமிழக வெற்றி கழகம் அஇஅதிமுகவுடன் கூட்டணி அமைக்காது தனித்துதான் போட்டியிடும் என்றும் தற்பொழுது அறிவித்திருப்பதுதான் இத்தனை குழப்பங்களுக்கும் காரணமாக அமைந்திருக்கிறது. பொதுச் செயலாளர் அவர்கள் கட்சியில் வந்து பார்த்தோமேனால் செய்தி தொடர்பாளர், செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் ஊடகங்களில் பேசுவதற்கு அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்து தான் வந்து பார்த்தோமேனால் கட்சியின் முக்கிய கருத்து என்றும் த தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். விஜய் அவர்கள் இது தொடர்பான ஒரு விரிவான ஒரு விளக்கத்தையோ அல்லது அறிக்கையினையோ அவர் விலை வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இது போன்ற குழப்பங்களுக்கு அவர் விரைவில் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளின் ஒரு முக்கிய முனைப்பாகவும் தற்பொழுது இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. கூட்டணி குறித்து தன்னிச்சையான எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் கட்சியின் உயர்நிலை குழுவோ அல்லது பொதுக்குழுவை கூட்டி தான் இது தொடர்பாக விவாதித்து முடிவெடுக்க வேண்டும் என்பது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளின் கருத்தாக இருக்கிறது. தற்பொழுது பொதுச் செயலாளர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்தினால் தமிழக வெற்றி கழகம் பார்த்தோமேனால் தன்னிச்சையான ஒரு பாதையை நோக்கி செல்கிறதா அல்லது ஒரு ஜனநாயக முறைப்படி அந்த கட்சியானது முடிவுகளை எடுக்குமா என்ப குழப்பங்கள் தற்பொழுது கட்சியில் எழுந்திருப்பதும் இதற்கு முக்கிய காரணமாக சொல்கிறது. வரக்கூடிய காலங்களிலும் இது போன்று பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் குறித்து கருத்துக்களை பொதுவெளியில் தெரிவித்து வந்தால் தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகள் முடக்கப்படும் என்றும், என்னென்னு சொன்னால் கட்சி தற்பொழுதுதான் புதிதாக துவங்கப்பட்டிருக்கிறது. முதல் தேர்தலிலே இது போன்ற பல்வேறு குழப்பங்களும் எழுந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் ஆண்டு விழாவிலேயே ஒரு சில குழப்பங்கள் எழுந்த நிலையில் தற்பொழுது பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய கருத்தும் பார்த்தோமேனால் கட்சிக்கு எதிரான ஒரு கருத்தாகவே தற்பொழுது அமைந்திருப்பதாக கட்சி நிர்வாகிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
சிவராமன், விஜய் நம்பும் பலரே எதிர்த்தரப்பினரின் ஸ்லீப்பர் செல்லாக இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் பொதுவாக எழுந்துள்ளதா?
அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் பார்த்தோமேனால் கட்சியில் பல ஆண்டு காலமாக பயணித்தவர்கள், விஜய் மக்கள் இயக்கம் துவங்கி அதில் பயணித்தவர்களுக்குத்தான் தற்போ தற்பொழுது பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில நிர்வாகிகள் பாஜகவிலிருந்து விலகி வந்த ரஞ்சனா நாச்சியார், அதே போன்று அஇஅதிமுகவில் ஐடி பிரிவு இணை செயலாளராக இருந்து வந்த சி டி நிர்மல்குமார் உள்ளிட்ட ஒரு சில நிர்வாகிகளுக்கு மட்டுமே தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. மற்ற நபர்களை இன்னும் கட்சியில் இணைக்கக்கூடிய அந்த பணிகள் தற்பொழுது நடைபெறவில்லை. ஆனாலுமே கூட இன்னும் கட்சியின் தலைவர் அவர்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு தலைவர்கள் வந்து பார்த்தோமேனால் இன்னும் உருவாகவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நேற்றைய தினம்தான் பார்த்தோமேனால் கட்சியில் இருக்கக்கூடிய தாகிர் அவர்கள் வன்னியரசருக்கு பதிலளித்த ஒரு அறிக்கையினை வெளியிட்டார். அதே போன்று பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் அறிக்கையினை வெளியிட்டார். தொடர்ந்து இது போன்ற கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நம்பிக்கைக்கூடிய வகையில் அறிக்கைகளை நேற்றைய தினம்தான் வெளியிட்டிருக்கிறார்கள். மற்ற மாவட்ட செயலாளர்களோ அல்லது மற்ற நிர்வாகிகளோ பார்த்தோமேனால் எதிர்க்கட்சிகளுக்கு தகவல்களை தமிழக வெற்றி கழகத்திலிருந்து சொல்வதாக ஒரு தகவலும் எழுந்திருக்கிறது. இதனால் விஜய் அவர்கள் இன்னும் நிர்வாகிகளை வந்து முழுமையாக நம்பவில்லையோ என்ற ஒரு கருத்தும் எழுந்திருக்கிறது. திமுக, அஇஅதிமுக போன்ற கட்சிகளில் பார்த்தோமேனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்பது அடிப்படை கருத்தாகவும் அதிகாரப்பூர்வ கருத்தாகவும் இருந்து வரக்கூடிய நிலையில் இன்னும் தமிழக வெற்றி கழகத்தில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் யார், அதே போன்ற நட்சத்திர பேச்சாளர்கள் யார் என்ற முழு விவரங்கள் இன்னும் தெரிய வரவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் விஜய் அவர்களை அடையாளம் காட்ட வேண்டும், கட்சிக்கு விசுவாசமாக இருப்பவர்களை வந்து வந்து அவர்களை வந்து தெரிவுபடுத்த வேண்டும் என்பது தற்பொழுது நிர்வாகிகளுடைய முக்கிய கருத்தாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தில் வந்து பார்த்தோம்னால் எதிர்த்தரப்பிற்கு ஒரு சிலர் ஸ்லீப்பர் செல்களாக இருந்து வருகிறார்களோ என்ற சந்தேகத்தை கிளப்பக்கூடிய வகையிலும் நடவடிக்கைகள் இருக்கிறது. விஜய் அவர்கள் தற்பொழுது இன்னும் வந்து முழுமையாக களத்திற்கு சென்று மக்கள் மத்தியில் உரையாற்றவில்லை. திண்ணை பிரச்சாரங்களோ அல்லது மக்கள் மத்தியில் வந்து உரையாற்றுவதோ இன்னும் களத்திற்கு முழுமையாக செல்லக்கூடிய நிலையில் தற்பொழுது நிர்வாகிகளுமே வந்து தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அந்த செய்திகளையோ அல்லது தகவல்களையோ வெளியே வந்து சொல்வதாக தற்பொழுது ஒரு புகைச்சலும் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் விரைவில் அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலும் விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும், கள அரசியலுக்கு விரைவில் செல்ல வேண்டும் என்பது அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகளினுடைய முக்கிய கருத்தாகவும் இருந்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.